ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எப்பொழுதும் என் முன் நின்று கேட்டுக்கொண்டும் உனது குறைகளை கூறிக்கொண்டும் இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கான சுப செய்தி, இன்று இரவு கண்களை மூடி நிம்மதியாக உறங்கு. நாளை உனக்கு வேண்டிய செய்தி உன்னிடம் வந்து சேரும். நாளை இரவு அம்மாவிற்கு நன்றி கூறுவாய். ஆம் தங்கமே, நீ எவ்வளவு வேண்டுதல்களை என்னிடம் கூறினாலும் அதை கேட்டுக்கொண்டு நான் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறேன் என்று ஐயப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உனக்காக செய்யும் பணி உனது புறக்கண்களுக்கு தெரிவதில்லை. ஆம் தங்கமே, நான் உனக்காகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். எல்லாம் கூடி வந்து உன் கையில் சேரும் நாளில் அதை நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது தாமதமாவது கூட காரணமாகத்தான். அந்த நாளில் நீ அனைத்தையும் புரிந்து கொள்வாய். என் முன் வந்து நின்று அம்மா என்று கண்ணீர் மல்க நிற்பாயல்லவா? அந்த கண்ணீர் கண்டிப்பாக ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்கும். வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக உனக்கு இருக்கிறது. அதே சமயம் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. யாருக்கும் நீ துளியளவு கூட தீங்கு நினைத்ததில்லை. இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாக இருக்கும். ஆனால் அனைவருக்கும் பெரிதாகவோ சிறிதாகவோ பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. பிரச்சனைகளை தாண்டி சந்தோஷப்படுவதும் அடுத்து ஒரு பிரச்சனையில் மீண்டு வருவதுமாக வாழ்க்கை அலைகளைப் போல வந்து வந்து போய்க்கொண்டேதான் இருக்கும். அதில் நீ நீராடி மகிழ்ந்தால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். அலை அடித்து கொண்டிருக்கிறதே என்று ஓரமாக நின்று கொண்டிருந்தால் கடல்களில் மூழ்கி முத்தெடுக்க முடியாது தங்கமே. வாழ்க்கை என்னும் கடல் உனக்காகத்தான் அம்மா இவ்வளவு அழகாக அமைத்து வைத்திருக்கிறேன். வா, அதில் மூழ்கி முத்தெடு. வரும் அலைகளை பற்றி கவலைப்படாதே. அத்துணையும் சிறு சிறு அலைகளாக உன்னை தாளாட்டி விட்டு செல்லுமே ஒழிய உன்னை மூழ்கடிக்காது. அம்மா இருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை என்றால் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உனது காரியம் நிச்சயம் கைகூடும்.
நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் அது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலமும் மாறும். உன் அம்மா எல்லாவற்றையும் மாற்றுவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.